Hi friends, welcome to வாகை மழலைகள். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, marigold செடியை எப்படி மாடி தோட்டத்தில் செழிப்பாக வளர்க்குதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் marigold yellow கலரில் வச்சுருக்கோம். இந்த செடியை செண்டு மல்லின்னு கூட சொல்லுவாங்க. மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. இந்த செடியை கண்டிப்பாக நீங்கள் வளர்த்தணும். இது நன்மை செய்கிற பூச்சியை வர வைக்கும். கூடவே நிறைய பட்டர்ஃப்ளைஸையும் அட்ராக்ட் பண்ணும். மாடி தோட்டத்தில் காய்கறி செடி வச்சுக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த செடியை வளர்க்கணும். நிறைய காய்கள் வைக்கும். நல்லா மகரந்த சேர்க்கைக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த செடியோட பூக்கள் இருந்து பௌரத்திரம் பூச்சிக்கொல்லியை தயாரிக்கிறாங்க. எப்படி தயாரிக்கணும்னா, இந்த பூக்களை காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். களிமண் தூளும் கூடவே சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம பூச்சிக்கொல்லியை ரெடி பண்ணிக்கலாம். இந்த பூக்களோட கலர்லேருந்து ஃபுட் கலரும் தயாரிக்கிறாங்க. மெயினாக இது வந்து மாலை கட்டுறதுக்கும் பூஜைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா இந்த மாதிரி காஞ்சி போன பூக்கள்லேருந்து விதைகளை நம்ம சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம தூவி விட்டாலே ஈஸியாக வளர்ந்துடும். ஒரு சில பூக்களை நம்ம விதை கூட்டுறலாம். இந்த மாதிரி பெரிய பூவான வாட்டி நம்ம இது விதை கூட்டுறலாம். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய செடிகள் கிடைக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சி போன பூக்களை தூவி விட்ட வாட்டி நிறைய செடி வச்சுருக்கு. இது கொஞ்சம் வளர்ந்த வாட்டி ஒரு ஒரு ரெண்டு த இந்த செடி வளர்ந்த வாட்டி வேறு தொட்டிக்கு மாற்றிடணும். ஒரு தொட்டியில் நம்ம ரெண்டு செடிகள் வைக்கலாம். கீழாநெல்லி செடியோடு இந்த marigold வளர்ந்துருக்கு. இந்த செடி ரெண்டு கலரில் இருக்குது. ஆரஞ்சுலேயும் இருக்குது, எல்லோலையும் இருக்குது. ஆனால் எல்லோ வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். இந்த செடி நிறையவே மெடிசினல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. பூக்கள் பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய பூக்களாக இருக்குன்னு. நாங்கள் கொடுக்குற உரங்கள்னால தான் இவ்வளோ பெரிய பூக்களாக இருக்குது. ரெண்டு நேரமும் செடிக்கு நல்லா தண்ணி ஊற்றணும். நல்லா சத்தான உரங்கள் கொடுத்தா நிறைய பூக்கள் பூக்கும்.
அது என்ன வரும்னா, எப்சம் சால்ட் வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் கொடுக்கணும். அதில் மெக்னீசியமும் சல்பேட்டும் நிறையவே இருக்குது அதில். ஸோ நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த எப்சம் சால்ட்டை தக்காளி மிளகாய் செடிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய காய்கள் காய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அது பூச்செடிங்களுக்கும் கொடுக்கலாம். செடி ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பூக்களும் அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எப்சம் சால்ட் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்துக்கலாம். இது பார்க்க இப்படி தான் ஒயிட் கலரில் கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். இது இப்போ கலந்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நல்லாவே கரைஞ்சிடும். இப்போ செடிக்கு நம்ம இந்த ஃபெர்டிலைசர் ஊற்றிக்கலாம். முட்டையோட நல்லா அந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும். மிக்சிலும் கிரைண்ட் பண்ணலாம். நான் வந்து நுணுக்கி எடுத்திருக்கேன். இந்த மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்குள்ளே கொட்டிடலாம். இந்த மண்ணோடு சேர்ந்து நல்லா மக்கிடும். செடியோட எல்லா பக்கத்துக்கும் போட்டுட்டு இப்போ மண்ணை மூடி வச்சிடலாம். இது வந்து செடிகளுக்கு நல்லாவே கால்சியம் சத்து. மண்ணை போட்டு இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.